ஐயா சிவாய நமய்யா, சொல்லுங்க.
ஐயா சிவாய நமக, ஐயா சிவாய நமக.
சொல்லுங்க.
அண்ணாமலை தேடி பதவி வரும் போல தெரியுது.
ஏன் ஒன்று புரிஞ்சுக்கோங்க, அண்ணாமலையை தேடி பதவி வந்துதான் ஆகணும். ஏன்னு கேட்டீங்கன்னா, இவங்க அண்ணாமலைக்கு வேண்டுன, அதாவது விரும்பி கொடுத்தாலும் விரும்பாம கொடுத்தாலும் கொடுத்துதான் ஆகணுங்கிற.
ம்
ஏன்னு கேட்டீங்கன்னா, தமிழகத்துல அத்தனை பாஜக தொண்டர்களும் அண்ணாமலைஜி பின்னாடி தான் நிக்கிறான்.
ம் ம்
யாருமே நயினார தலைவரை இது வரைக்கும் ஏத்துக்கல. அவரா சொல்லிட்டு அப்படியே ஊர்வலம் போறாரு ஒழிய யாரும் ஏத்துக்கிறதா இல்லை. இது அமித்ஷாவுடைய ஒரு அவசரப்பட்டுட்டாரு தான் சொல்லணும். ஏன்னா எடப்பாடி சீக்கிரத்துல காலை வாரிடுவார். ஏன்னு கேட்டீங்கன்னா, விஜய் வந்து இப்போ பிஜேபி கூட்டணியில இருக்கிறதுனால விஜய் கண்டிப்பா அதிமுக கூட போக மாட்டாரு.
ம்
அதனால விரைவில் எடப்பாடி எப்ப வேணாலும் மாறிடுவாரு. மாறிட்டு அங்க போயிட்டா, விஜய் கூட போயிட்டாருன்னா தலைவர் பதவி யாருக்கு?
ம்
மலைக்கு தான் வந்தாகணும், வேற வழி கிடையாது.
ம் ம்
புரியுதா உங்களுக்கு? இந்த இந்த தேரை இழுக்கணும்னா அண்ணா அண்ணாமலை மட்டுமாலதான் மட்டுமாலதான் முடியும்.
ம்
அண்ணாமலையால தான் அந்த தேரை இழுக்க முடியும்.
சரி, பிடி
புரியுதா உங்களுக்கு? அவங்களால தேர் சக்கரத்தை கூட இல்லையா ஆட்ட கூட முடியாது.
ஆ
அண்ணாமலையால தான் அந்த தேரை இழுத்துட்டு போக முடியும். அதனால இங்க பாருங்க, நீ தலைவர் பதவியை விடுங்க, அதை விட மிகப்பெரிய பதவி கூட வரலாம்.
ம்
ஏன்னா அமித்ஷாவுக்கு வேற வயசாயிட்டே இருக்கு.
ம் ம்
ஒருவேளை உள்துறை பதவி கொடுத்துட்டாருன்னு வச்சுக்கோங்க, எல்லார் வாழையும் நறுக்கி சுண்ணாம்பு வச்சிருவாரு.
ம் சுண்ணாம்பு
சுண்ணாம்பு வச்சிருவாரு கண்டிப்பா. அதனால புரிஞ்சுக்கோங்க, அதனால பதவிங்கிறது கண்டிப்பா அவருக்கு தேடி வரும்.
ம்
அவருடைய உழைப்பு உண்மையான உண்மையா உழைச்சாரு, நேர்மையா உழைச்சாரு, எதையும் எதிர்பார்க்காம, பிரதிபலன் எதிர்பார்க்காம இந்த கட்சியை வளர்த்ததுல அண்ணாமலைஜிக்கு ஒரு பெரிய ஒரு பங்களிப்பு இருக்குது. அதுல எந்த மாற்றமும் கிடையாது.
ம்
சரிங்களா? அதனால இவன் மற்றபடி பதவி வெறி பிடிச்சவனுங்க நிறைய இருக்கான். அதெல்லாம் சுயநல கூட்டம். இன்னைக்கு ஒண்ணும் இல்லைங்க. இன்னைக்கு வந்து பிஜேபியில இந்த தேசிய பொதுக்குழுல நிறைய பேருக்கு பொறுப்பு போட்டிருக்கானுங்க.
ம் ம்
மாவட்ட தலைவர், செயலாளர், அப்படி பொருளாளர் நிறைய பேர் போட்டிருக்கான். இதுல வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு சதவீதம் பேர் தான் இந்த கட்சியில விசுவாசம் உள்ளவன்.
ம்
மீதி எல்லாமே பதவிக்காக தான் பிஜேபியில இருக்கான். நயினார் நாகேந்திரன் சேர்த்துதான்.
சரி.
நாளைக்கே நயினார் நாகேந்திரன் பதவி பிடிங்கிட்டு நீ அஞ்சு ஒரு அஞ்சு வருஷமா தொண்டரா தொடருன்னு சொல்லுங்க பாக்கலாம். அது நாளைக்கே திமுகவுக்கு போயிருவாரு. அது மாதிரி இந்த போர் பெரிய பெரிய பதவி வாங்கி வச்சிருக்கவங்க எல்லாமே சுயநலவாத கூட்டம்.
ம்
இவனுக்கு எவனுமே பிஜேபி வளரணுங்கிற அந்த எண்ணமோ பிஜேபி சித்தாந்தம் கூட இவனுங்களுக்கு கிடையாது.
ம்
உண்மையான பிஜேபி சித்தாந்தம்லாம் இவனுக்கு என்னன்னு தெரியாது. இதெல்லாம் திராவிட சித்தாந்தம்.
ம்
இவனுக்கு எவனுமே இந்த கட்சி வளரணுங்கிற எண்ணம் கிடையாது. எல்லாமே இதுக்கு ஹெச் ராஜா விட்டுருங்க, பேராசிரியர் சீனிவாசன் விட்டுருங்க, இப்படி ஒரு ரெண்டு பேர் நல்ல தலைவர்கள் இருக்காங்க.
ம்
மீதி எல்லா பயிலுமே பதவிக்காக தான் இருக்கான். நாளைக்கே ஒண்ணும் வேண்டாம், அமித்ஷா வந்து இந்த மாதிரி உங்க அத்தனை பேரையும் தேசிய பொதுக்குழுல இருந்து இந்த தேசிய பொறுப்பு, மாவட்ட பொறுப்பு, ஒன்றிய பொறுப்புல தூக்குறோம், நீங்க ஒரு பத்து வருஷத்துக்கு தொண்டரா தொடருங்கன்னு மட்டும் சொல்லட்டுமே, ஒருத்தர் இருக்க மாட்டான்.
ம் ம் ம்
இன்னைக்கு மேடையில இருந்து மைக்கை பிடிச்சி கூவிட்டு இருக்கான் பாருங்க, மேடைக்கு மேல உட்காந்துருக்கானுங்க பாருங்க. அந்த மேடை எப்பதான் விழுந்துருமோன்னு பயமா இருக்கு. அவ்வளவு பேர் மேடையில உட்காந்துருப்பான்.
ம்
இவனுக்கு எவனுக்குமே மேடையில உட்கார தகுதி கிடையாது. இவன் எல்லாம் திமுக இருந்து வந்தவங்க, எல்லாம் மாற்றுக் கட்சியில இருந்து வந்தவனுங்க தான்.
ம்
நாளைக்கே நீ பதவி பிடிக்கிறு, இவன் அவ்வளவு அவ்வளவு பேரும் திமுக திமுக போய் நாளைக்கே சேர்ந்துருவான். ஒரு மணி நேரத்துல போய் சேர்ந்துருவான்.
ம்.
<laughs> போய் போய் பிஜேபி திட்டுவான்.
வாய்ப்பு நிறைய இருக்கு.
இன்னைக்கு பாரத் மாதாக்கு ஜெயங்கிறான்ல, நாளைக்கு அங்க போய் பிஜேபி திட்டுவான். அதனால இங்க பாருங்க, இந்த பிஜேபியை பொறுத்தவரையிலங்க உண்மை உண்மையா தொண்டர்கள் இந்த கட்சி வளரணும், இந்த கட்சி தமிழ்நாட்டுல சுயமா சொந்த காலில் நின்று ஆட்சி பிடிக்கணும்னு நினைக்கக்கூடியது யாருன்னா அண்ணாமலை.
ம். ம்.
அண்ணாமலை போல ஒண்ணு ரெண்டு பேர் இருக்கீங்க. அப்புறம் பிஜேபி தொண்டர்கள் அவ்வளவு பேரும் நினைக்கிறான்.
ம்.
மற்றபடி பிஜேபி வெளியில இருந்து ஆதரிக்கக்கூடிய நபர்கள் நிறைய பேர் இருக்காங்க, கட்சியிலே கிடையாது, ஆனா ஓட்டு போடுவாங்க. அவங்க எல்லாம் இந்த கட்சி வளரணும்னு நினைக்கிறான். மீதி இவனுங்க இந்த புதுசு புதுசா வந்தவனுங்க எல்லாமே கொடுக்கு, எப்ப வேணாலும் ஓடிடுவான். எல்லாம் சுயநலங்க, பதவி வெறி, மோக வெறி. இவனுக்கு எவனுமே பெரிய பரமாத்மா கிடையாது, எல்லாம் விருப்பு விருப்பு வெறுப்புக்கு ஆட்பட்டவனுங்க தான். புரியுதா உங்களுக்கு?
ம். ம்.
அதனால இந்த இவனெல்லாம் பதவி பிடுங்கினா ஓடிடுவான். அதனால அண்ணாமலைக்கு வந்து பதவி என்னங்க, அவர் தேடி போக வேண்டாம், அவர் தேடி வரும்.
வரணும்.
தலைவர் பதவி இல்லை, இதை விட பெரிய மிகப்பெரிய ஜாக்பாட் கூட வரலாம். இவங்க இவங்க தலையெழுத்து கொடுத்துதாங்க ஆகணும் அவருக்கு. இவங்க அண்ணாமலை ஓரம் கட்டலாம் முடியாது, ஓரம் கட்டி தான் பாரு, அவர் கட்சி விட்டு தூக்கி பாரு. அதனால அண்ணாமலைக்கு ரொம்ப ஆதரவா பேசுறேன்னு நீங்க நினைக்காதீங்க. இந்த கட்சி இவ்வளவு தூரம் ஒண்ணு ஒண்ணுமில்ல கீழே கிடந்த கட்சி இவ்வளவு தூரம் மேல கொண்டு வந்தது அவரு தான். புரியுதா உங்களுக்கு? அதனால நம்ம அதை ஏற்றுதான் ஆகணும். அவர் நல்லவரோ கெட்டவரோ அது தெரியாது எனக்கு, ஆனா அவருடைய உழைப்பு இருக்கு. புரியுதா உங்களுக்கு? ஐயா கேக்குதா?
கேக்குது, சொல்லுங்கய்யா, சொல்லுங்க.
ஆஹ் அதனால அவருக்கு மிகப்பெரிய ஜாக்பாட் காத்திருக்குது, அதுல எந்த மாற்றமும் இல்லை. புரியுதுங்களா? அதனால அமித்ஷாவை அமித்ஷாவை சீக்கிரத்துல சீக்கிரம் அறிவிப்பார் பாருங்க.
சரிதான்.
ஏன்னா விஜய் வருவாரா வருவாரான்னு சொல்லி யார் நம்மால எதிர்பார்த்துட்டே இருக்காரு. யாரு?
ஆமா ஆமா.
நம்ம ஐயா எடப்பாடி எதிர்பார்த்துட்டே இருக்காரு.
சொந்த இல்லாம.
விஜய் விஜய் வரணும்னா நம்ம பிஜேபியை கழட்டி விடணும். புரியுதா?
ம்.
பிஜேபியை கழட்டி விட்டா இன்னும் ரெண்டு மூணு கட்சி போய் அங்க ஜாயிண்ட் ஆகும். அதை எப்படினாலும் எடப்பாடி அதை விரும்புவாரு. கடைசி ஒரு தேர்தல் வர்ற ஒரு வாரத்துக்கு முன்னாடி கூட என்ன வேணாலும் நடக்கலாம். அதனால
அவருக்கு துரோகம் பண்றது ஒண்ணும் புதுசு இல்லைங்கய்யா.
ஆஹ் அது அவருக்கு கை வந்த கலை தானே.
ம்.
அதனால விட்டுருங்க. இங்க பாருங்க, அரசியல்ல எவனுமே இங்க பாருங்க, இங்க எவனுமே நம்ம இதா பார்க்க முடியாதுங்க. இந்த கட்சிக்காரன் அந்த கட்சிக்காரன்லாம் கிடையாது.
ம்.
இவனுக்கு எல்லாம் நாற்காலி வெறி பிடிச்சி மோக வெறி. இவனுக்கு எவனுக்குமே பதவி வெறி தாங்க.
ம்.
எவன் மக்களுக்கு சேவை செய்யணும்னு எவன் வரான்? ஒன்று ரெண்டு பேரும் அண்ணாமலை மாதிரி நேர்மையா உள்ளவங்க வராங்க, அவங்களையும் தோக்கடிச்சு போடுறீங்க.
ம். ம்.
அதனால அந்த மக்களும் முதல்ல திருந்தணும்.
<laughs>
நன்றியா. ஓம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம்.
நன்றி நன்றி நமச்சிவாய நமச்சிவாய.
சிவாய நம. திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், பொன்னம்பலம், சிவாய நம. உறவுகளே, சிவ அன்பர்களே, தற்போது தாங்கள் இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய இடத்துல ஒரு சிவாலய திருப்பணி ஒன்று நடந்து கொண்டிருக்கிறது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா முன்பு ஒரு காலத்தில் வந்து ஒரு சிவாலயம் இருந்திருக்குது. அதாவது இந்த ஏரியா வந்து இப்போ வந்து ஒரு தென்னை மரங்கள் பனை மரங்கள் சூழ்ந்த காடாக இருக்கிறது. முன்பொரு காலத்தில் இங்கே ஒரு ஊர் இருந்ததாக சொல்கிறாங்க. ஆனால் இப்போது சுற்று வட்டாரத்தில் ஐந்து கிலோமீட்டர் சுற்றளவில் ஊரே கிடையாது, காடு. இப்போ இந்த இடத்துல ஒரு சிவாலயம் வந்து அமையிருக்கிறது. இந்த சிவாலயத்தில் வந்து இந்த இருந்த அந்த சாமியுடைய திருமேனியை வந்து எடுத்து வச்சிட்டோம். திருப்பணி முடிஞ்சதுக்கப்புறம் பிரதிஷ்டை பண்ண இருக்கிற உறவுகளே, தற்போது இந்த வீடியோ பார்க்கக்கூடிய உறவுகள் தங்களால் முடிந்தால் ஒரு சின்ன உதவி செஞ்சு கொடுங்க. எங்கள் இடத்துல பொருளாதாரம் இல்லை, அதனால் பார்த்திங்கன்னா அந்த வேலையெல்லாம் அப்படியே நின்று போச்சு. பாருங்கள், இந்த அப்படியே பாதியிலே நிற்கிது இந்த சிவாலய திருப்பணி வந்து. பக்த கோடிகள், அன்பு உள்ளங்கள், தயவுசெய்து நீங்கள் உதவி செய்ய விருப்பமுள்ள உறவுகள் உதவுங்க. உங்களுக்கு கோடி புண்ணியம் கிடைக்கும். இந்த சாமியோடைய அருள் அனுகிரகம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இதை இது வந்து ஒரு புகழ்பெற்ற சிவாலயம்னு கூட சொல்லலாம். சாமியோட திருமேனியை எடுத்து வச்சிட்டோம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு வாசி தண்டம் இருக்குது. அந்த காலத்தில் ஒரு முனிவர் யாரோ தவம் செஞ்சுருக்காங்க. அவங்களுடைய வாசி தண்டம் அவர் திருக்கரங்களால் எழுதின ஓலைச்சுவடி கூட இன்றும் இருக்குது, இன்னும் பாதுகாக்கப்பட்டு வருது. அது கோயில் திருப்பணி முடிஞ்சதுமே அதையும் நாங்கள் அந்த வழிபாட்டுக்கு வச்சுடுவோம். இந்த சிவாலய திருப்பணி வந்து சாமி திருநாமம் வந்து முக்தீஸ்வரர் அப்படிங்கிற திருநாமத்தில் வழங்குறாரு. நெல்லை மாவட்டம் நாங்குநேரி தாலுகாவில் இந்த சிவாலயம் அமைய இருக்கிறது. உறவுகளே, இந்த வீடியோ பார்க்கக்கூடியவங்க ஒரு ரெண்டு பேருக்காவது கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்க்கக்கூடிய யாராவது ஒரு சின்ன உதவி செஞ்சால் இந்த ஆலய திருப்பணி வந்து கண்டிப்பாக நாங்கள் வெற்றிகரமாக முடிச்சுடுவோம். பாருங்கள், அந்த வேலை பழு வேலை எல்லாமே அப்படியே நிற்கிது. கல்லெல்லாம் இறக்கி போட்டிருக்கோம். இன்னும் நிறைய கற்கள் தேவைப்படுது. சாமியுடைய அந்த திருக்கோபுரம் பார்த்திங்கன்னா லிங்க வடிவிலே அமைக்க இருக்கிறோம். உதவுங்கள் உறவுகளே. உங்களுக்கு அப்பாவுடைய அப்பா சிவபெருமானுடைய அருள் நிச்சயம் கிடைக்கும். எம்பெருமான் சொல்வான், வாழுவீர் தாழ்வில்லாமல் மக்களும் கிளைகள் கொஞ்சி நாளுமே மகிழ்ச்சியை கூர்ந்து நலமுடன் வாழும்போது நீளுமே எனது செங்கோல் நீதியும் நெறிபோல் வந்து ஆளுமே உங்கள் தன்னை அன்புடன் அலையாவண்ணம். உங்களை எம்பெருமானுடைய அப்பாவுடைய திருவாசகத்தாலேயே வாழ்த்துறோம் உறவுகளே. ஆணுடன் பெண்ணும் பெற்று அதிகமாய் செல்வமாகி தானுடன் நினைவு முற்று தர்மமும் நெறியும் கற்று வேணும் நீள் காலமெல்லாம் மெல்லியர் உடனே வாழ்ந்து பூணுதல் கமலநாதன் பொற்பதம் பெற்று வாழ்வீர். அந்த ஈசனுடைய பொற்பதம் நிச்சயம் கிடைக்கும். உங்களுக்கு இகத்திலும் சுகம் பரத்திலும் சுகம். உங்களுக்கு கர்ம வினைகள் மன்னிக்கப்பட்டு உங்களுக்கு நிச்சயம் மோட்ச வீடு கிடைக்கும். இகத்தில் பூரண ஆயுளோட ஆயுளுடன் நோய் நொடி இல்லாமல் வாழ்ந்து நீங்கள் பரவாழ்வும் பெறுவீர்கள் உறவுகளே. மக்களே, நீங்கள் எல்லாம் வாழ்பொன்னம் பதியிற் சென்று முக்கியமான யுகநில மதிலே தன்னால் கக்கிய பொன்கள் ஸ்வர்ணம் கைமணம் குளிர அன்னம் பொக்கிஷம் நிறைய வைத்து புகழ உண்டு இனிதாய் வாழ்வீர். இந்த இகவாழ்வும் பரவாழ்வும் உங்களுக்கு சுகப்பட அப்பன் ஈசனர்களால் வாழ்த்துகிறோம். இந்த திருப்பணிக்கு உதவி செய்ய ஒரு ஜிபே எண் சொல்கிறோம். இந்த எண்ணில் நீங்கள் உதவலாம். நீங்கள் இந்த எண்ணிலையும் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். ஜிபே, ஃபோன்பே, வாட்ஸ்அப் எல்லாம் இந்த நம்பர் தான். தொண்ணூற்றி மூணு எண்பத்தஞ்சு நாற்பத்தி நாலு முப்பத்தொன்று சைபர் ஆறு, தொண்ணூற்றி மூணு எண்பத்தஞ்சு நாற்பத்தி நாலு முப்பத்தொன்று சைபர் ஆறு. இந்த எண்ணில் நீங்கள் உதவலாம், ஃபோ தொடர்பும் கொள்ளலாம். வாட்ஸ்அப்பும் இந்த எண்ணு தான், ஜிபே இந்த எண்ணு தான் உறவுகளே. முடிந்த அளவுக்கு ரெண்டு வீடியோ ரெண்டு பேருக்காக ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்க்கக்கூடிய யாராவது ஒருத்தர் சின்ன உதவி, நீங்கள் வந்து பெரிய அளவில் செய்யணும் கூட, நீங்கள் ஒரு ரூபா நீங்கள் தந்தாலும் மனசார வேண்டி ஏற்றுக்கிறோம் உறவுகளே.
உதவுங்கள். முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள். நன்றி. சிவாய நம. திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், பொன்னம்பலம். உறவுகளே, நம்ம இந்த இடத்துல வாழ்ந்து மறைந்த ஒரு சித்த மகாபுருஷர் பயன்படுத்திய பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பு உள்ள வாசி தண்டம் ஒரு சித்த மகாபுருஷர் பயன்படுத்தியது. அவர் திருக்கரங்களால் எழுதிய அந்த ஓலைச்சுவடி கூட பாருங்கள், இன்னும் பாதுகாக்கப்பட்டு வருது. இந்த சிவாலயம், நம்முடைய இந்த சிவாலய திருப்பணி முடிந்ததுமே எம்பெருமான் அவர் எழுதிய அந்த சிவனை பற்றி புகழ்ந்து எழுதிய அந்த பாடல் வரிகள் இதில் இருக்குது. இந்த வாசி தண்டம், அவர் பிரதிஷ்டை செய்த அந்த லிங்க திருமேனியையும் இந்த இடத்துல நாம் இந்த ஆலயம் கட்டி நாம் பிரதிஷ்டை செய்திருக்கிறோம். அனைவரும் இந்த ஆலய பிரதிஷ்டைக்கு கண்டிப்பாக வரணும். முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோ பார்க்குறவங்க உதவி பண்ணுங்கள் உறவுகளே. பொருளாதாரம் இல்லாமல் திருப்பணி நின்று போச்சு. முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்கள், உதவுங்க. நன்றி. நம சிவாய. திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், பொன்னம்பலம். இந்த புண்ணிய பலன் தங்களுக்கு கோடான கோடியாக வரும் உறவுகளே. நம சிவாய.
ஐயா சிவாய் நம்ம சொல்லுங்க
ஐயா சிவாய நமக.
சொல்லுங்க.
அதாவது வீட்டுக்குள்ள கொள்ள நடந்தது, அப்பனை கொண்டேன், மகனை கொண்டேன், புருஷனை கொண்டேன், கள்ளக்காதலை கொண்டேன், நாட்டுக்கு நாட்டு பாம்பு வச்சானுங்க, எல்லாம் சரி ஓகே, இது என்ன கிரகம் நடக்கட்டும்.
சரி சரி சரி
அங்க சுத்தி இங்க சுத்தி ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு நேற்று ராஜபாளையத்துல கோயில்ல இருந்த காவலாளிய கொலை பண்ணிருக்கானுங்க ரெண்டு பேரை. உள்ள இருக்க ஒண்டியில உண்டியில உடைச்சிருக்கானுங்க.
சரி.
உங்க நைனா சிவபெருமான் என்னதான் பண்றாரு அப்படி?
ஓ, கொலகாரனே அந்த ஆளுதான் ஐயா. பெரிய கொலகாரன் அவன். எங்க அப்பா இருக்கான் பாருங்க, பெரிய கொலகாரன்.
ம்
நான் சொல்லல, அவனே சொல்றான்.
ம்
மண்ணால் உன்னை மனைந்து பல மாய்கையினால் உன்னை வகுத்தேன். எப்படி மண்ணால் உன்னை மனைந்து பல மாய்கையினால் உன்னை வைத்தேன். அடுத்து என்ன சொல்றான்? உண்டாக்கி வைப்பதும் நான், உலகில் அழிப்பதும் நான் மகனே. ஏகமதாய் நிறைந்த பரன் இருந்துலகை ஆளுகிறேன். கண்ணு மக்கா என் சூத்திரத்தை கண்டறிந்து வாருங்கப்பா. பதிமூன்று குள்ளிருந்து பாடுகிறேன் சிவகாண்டங்க. எங்க இருந்து பாடுறான்? பதிமூணு நெஞ்ச நெஞ்சு ஈக்கெலும்பு பதிமூணு இருக்கு, இதயம் உள்ள இருக்கா, அதுக்குள்ள இருந்து பாடுறான். ஏண்டா உலகத்துல உண்டாக்குறது உன்னை படைக்கிறது நான் தான், உன்னை கொல்றது நான் தாங்க. பெரிய கொலகாரன் வந்தான் ஐயா சிவபெருமான் தான். அவனை போய் பிடிச்சிட்டு வாங்கய்யா. என்னை பத்தில முத கொலகாரன் வந்தான். அழகா பா சொல்றான் பாருங்க, உண்டாக்கி வைப்பது நான், உலகில் அழிப்பதும் நான் மகனே. அதுவும் மண்ணால் உடைமை. இந்த உடம்பை எப்படி படைச்சான்? நான் அன்னத்துல இருந்து படைச்சேங்கிறான். அன்னாத் பவந்தி பூதானி பர்ஜன் யாதன சம்பவம் எச்சன பதி பர்ஜனி எச்சன கர்மசூத்துவகாங்க. அதனால அங்க பாருங்க, அன்னத்திலிருந்து உயிர்களை தோற்றி வைத்தேங்கிறான். அது என்ன மண்ணால் உணை மனைந்து பல மாய்கையினால் உணை. ஒரு கொலகாரன், பெரிய கொலகாரன் வந்தான் ஐயா.
இதுக்கு எதுக்கு படைக்கணும் அப்புறம் கொல்லணும்?
எனக்கு நான் நான் அவன்கிட்ட நிஷ்டையில நானும் எங்க அப்பனும் பேசுவோம்ல, பேசும்போது அவன் என்கிட்ட சொல்றது என்ன, நீங்க செஞ்ச கர்மான்னு சொல்லுவான். அதனால இங்க பாருங்க, அவனே சொல்றான் பாருங்க, கூத்தாடி கூத்தாடி நான் கொல்லி வைத்து போறேனடா, கொல்லி வைக்கும் குமரனடா, கொப்ப நந்தி ஈசனடா, பள்ளி கணக்கனடா, நான் பள்ளியிலே ஆடி வாரேன், கங்கை நீராடி வாரேன், கிழவன் பண்டார கூத்தாண்டி வெள்ளானை மீதிருந்து விளையாடி பாடுகிறேன். பேசுற என்னையும் கொல்ல போறான், கேட்கிற உங்களையும் ஒரு நாள் கொல்ல போறான். உலகத்தில் உள்ள அனைத்து பேரையும் உண்டாக்குறது நான் தான், எல்லாத்தையும் நான் தான் கொல்றேங்கிறான். பெரிய கொலைகாரன். அது ஒண்ணு விளையாட்டு பாருங்க, வெள்ளானை மீதி இருந்து விளையாடி பாடுகிறாங்க. அவனுக்கு நக்கலை பாருங்க, கூத்தாடி கூத்தாடி கொல்லி வைக்கிறானா நமக்கு. கொல்லி வச்சுட்டு நக்கலை பாருங்க, வெள்ளானை மீதி இருந்து நான் விளையாடி பாடுகிறேன். எப்படி எவ்வளவு கொல்லிட்டு பாடுறானா. ஆனா என்ன கொல்ல மாட்டேங்கிறான் ஐயா, நான் என்ன கொண்டான்னு வைக்கலாம், அவன்கிட்ட பேர் பண்ணி என்ன கொல்ல மாட்டேங்கிறானே படுபாவி. கேட்டுக்கிட்டே இருக்கேன், கூப்பிடுறா கூப்பிடுறான்னு. இங்க பாருங்க, எங்க அப்பன் சாதாரண ஆள் கிடையாது. வேற சொல்றான் பாருங்க, ஐம்பதிக்குள்ள அதிசயம்தான் அறிந்திடுங்கோ கண்ணு மக்கா, குடியிருந்து ஐந்து யுகம் நான் கொல்லி வைத்து போறேனடா, ஒன்றிரண்டு ஐந்துக்குள்ளே உலகடைக்கு அரசாள்வேன் கண்ணு மக்காங்க. ஒன்றிரண்டு ஐந்துக்குள்ளே உலகடைக்கு அரசாள்றேன், குடியிருந்து ஐந்து யுகம் கொல்லி வைத்து போறேன். யுகத்துக்கு கொல்லி வைக்கிறேன் நான் தாங்க. மொத்த பேரையும் கொல்ல போறான், பெரிய கொலைகாரன். இவனுங்க என்னையா கொல்றது, நீ என்னையா கொல்றது, பத்து பேர் இருபது இருபது பேருன்னு நான் மொத்த பேரையும் நான் கொல்லுவேங்க. பெரிய கொலைகாரன். ஐயோ ஒண்ணு புரிஞ்சுக்கோங்க ஐயா, அவன் நீ அவன் யா அவன் உடம்ப மட்டும் தான் ஐயா கொல்றான், உனக்கு மோட்சத்தை கொடுக்குறான் ஐயா. இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு மரணம் நிச்சயம் உண்டு. ஒரு ஒரு ஜீவாத்மா ஒரு தாய் கருவயிற்றுல உருவாகும் பொழுதே அவன் முன்வினை ஒரு பிறவில என்னென்ன பாவங்கள் செய்தானோ அதன்படி தான் படைக்கப்படுறான், அதன்படி அவனுக்கு மரணம் எழுதப்படுது. இப்ப நான் உங்ககிட்ட பேசிட்டு இருக்கேன், என்ன எப்படி கொல்லுவானே தெரியாது. என்ன விபத்துல என்ன விபத்துல கொல்ல போறானா, என்ன பாம்பு ஏற்கனவே ஒரு பாம்பு கொத்துச்சு பொழைச்சிக்கிட்டேன், என்ன பாம்பு கொத்தி பாம்பு பாம்பு கடிக்க வச்சு என்ன கொல்ல போறானா, எனக்கு அதுவும் தெரியல. அதனால இங்க பாருங்க, எப் ஏங்க அவன் இந்த உடலை தான் ஐயா கொல்றான். உன் ஆத் நல்ல பிள்ளைகள் எங்க அப்பாவை தேடணும்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு கனியான மோட்சம் கைலாசமே தருவாங்கிறான். அல்லல் பிறவி அறுப்பானே ஒன்று. இந்த பிறவிங்கிற பெருங்கடல் துன்பத்துல இருந்து எங்க அப்பா என்ன பண்றான், மோட்சத்தை கொடுக்குறான். இவன் உடம்ப தான் ஏன் கொல்றான், இந்த உடம்ப நீ காப்பாத்தவே முடியாது, இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு மரணம் உறுதி. அதனால இங்க பாருங்க, அந்த கோயிலுக்குள்ள இருக்கான் பாருங்க, பெரிய கொலைகாரன். நீ நீங்க கொலைகாரன்ட்டு போய் ஏன் காப்பாத்தலன்னு கேட்டீங்கன்னா, அவன் தான் நானே நான் அவனே நான் தான் கொல்றேங்கிறான். எப்படி? அதனால இங்க பாருங்க, இந்த கலியுகம் முடிய போகுது. மனிதர்கள் இரக்கம் மற்றும் இரக்கப்பட தகுதி இல்லாதவனா நிறைய தொண்ணூறு பேர் தொண்ணூறு சதவீதம் மாறிட்டான். அதான் சாமி சொன்னான், காராம்ப சுவதனை கங்கை கரையில் கொள்ள கண்ட களியாச்சே சிவனேங்க. எங்க அப்பா மகாவிஷ்ணு சிவன் சிவன்ட்ட உரையாடுறான், சிவனே கலியுகம் அழிய போற நாள்ல காராம்ப சுவையே கங்கை கரையில கொள்ளுவானேன்னா. யோ, ஒரு பசுமாடு தாய்க்கு சமமானதுயா, அதை பாலையும் குடிக்கிற, அது மடுவையும் அறுத்து திங்கிறிய, ஏன்டா அப்புறம் எப்படிடா கடவுள் உங்க மேல இறக்கப்படுவான்? நீ எனக்கு எங்க அப்பா என்ன அவ்வளவு மோசமானவன் கிடையாது. நம்ம தகுதி இல்லாம ஆயிட்டோம், நம்ம இறக்கப்பட தகுதியற்ற மனிதர்களாக நான் மாறிட்டேன். என்ன நானே பெரிய யோகி அயோக்கியப்ப.
அதனால இங்க பாருங்க, எங்க அப்பா மேல எந்த குறையும் சொல்லாதீங்க. அவன் கொலைகாரன் தான், பெரிய கொலைகாரன் அவனே ஒத்துக்கிட்டான். புரியுதா உங்களுக்கு? அதான் சாமி சொல்றான்ல, நந்தி சொன்ன உபதேசம் மக்கள் நாள்தோறும் கேட்டிருந்தும் நீலனுக்கு மூர்க்கனுக்கு சொன்ன நெட்டூரம் போலாச்சே, முன்னும் பின்னும் சொல்லி இருந்தும் முழு மோசமாகி போச்சே, புத்தியினால் கெட்டவரே பிழைக்க மதி தேடுங்கப்பா, இனி ஆதிபரன் ஜோதி நான் அதிகாரம் செய்ய வாரேன்.
ம்.
ஆதி புத்தி நந்தி சொன்ன உபதேசம் மக்கள் நாள்தோறும் கேட்டு நீலனுக்கு மூர்க்கனுக்கு சொன்ன நெட்டூரம் போலாச்சுங்க. எத்தனையோ அவதாரங்கள் பண்ணி என் பிள்ளைகளுக்கு புத்தி சொன்னேன். இவன் எவனுமே மோட்சத்துக்கு உண்டான வழியை தேடல. முக்குணங்கள் ரஜஸ் தமஸ் சாபி புய சத்துவம் பவதி பாரத மூன்று குணங்களினால் கவரப்பட்டு முக்குணங்கள்ங்கிற அந்த மாயையில பெண் பொன் மண்ணுங்கிறத பேராசையில மூழ்கி எந்த ம எந்த உலகத்துல தொண்ணூறு சதவீதம் பேர் என்ன தேடுறதே கிடையாது. ஆனா பத்து சதவீதம் பிள்ளைகள் அப்பாவை தேடுறான், எங்க அப்பாவை தேடுறான், அவன் மோட்சம் அடைஞ்சிருவான். மீதி எவனுமே முக்தி அடைய முடியாது. சாவு இப்படிதான் சாவு அடிப்பேங்கிறான். நான் சொல்லல, குடியிருந்து ஐந்து யுகம் கொல்லி வைத்து போறேன், கூட்டம் கூட்டமா கொல்லி வைப்பேங்கிறான். இன்னைக்கு உலகம் ஃபுல்லா எவ்வளவு மரணம் நினைக்க, எங்க பார்த்தாலும் துர்மரணம். அதையும் சொல்றான், நாளும் கூறுகளாச்சே நருளும் பெருகளாச்சே நாமும் சடையிலானேங்க. இன்னைக்கு இனி பிறக்கிற குழந்தைங்க, இனி பிறக்கிற ஆத்மா கசப்பா இருக்கான்னு சொல்றது இது அப்பா சிவபெருமானுடைய வார்த்தை, உண்மை இது.
ம்.
என்ன சொல்றான், இனி இனி பூமியில இப்போ கலியுகத்துல இருக்க பிள்ளைங்க ஐயோ இவங்களுடைய வாழ்க்கை ரொம்ப மோசமா இருக்குங்கிறான். நாலு குறிக்கிறோம், தொண்ணூறு பூரண ஆயுள் கிடைக்காது எவனுக்குமே, அற்ப ஆயுள்ல சாக வேண்டி இருக்கோங்க, எப்படி கொல்லுவானே தெரியாது, அகால மித்ரு அனுப்புவேங்கிறான். அதான் சொல்றான், தபாமிய கமகம் வருஷம் நிஜாம்ச அமுதம் மிஸ்திர சைவம் சத சாக மர்ஜுனாங்கிறான். அதாவது இந்த உலகிற்கு தந்தையும் தாயும் பாட்டனும் அறியத்தக்கனும் புனிதமான ஓங்காரம் ரோகி யஜுர் சாம வேஷம் சந்திரனும் சூரியன் நான் தாங்கிறான். இந்த பூமியில மழை பெய்ய வைக்கிறது நான் தாங்கிறான், தடுத்து நீ நிறுத்துறதாங்கிறான், உலக உலகத்துல படைக்கிறதெல்லாம் நான் தாங்கிறான், அந்த உலகத்தை அழிக்கிற மகா காலனும் நானே அவன்கிறான், படைத்தவற்றை அழிக்கிற மகா காலனும் நானேங்கிறான். பெரிய பெரிய கொலகாரன் அந்த சிவபெருமா இருக்கான் பாருங்க எங்க அப்பன்.
ஐயா அதெல்லாம் சரிதான். அதுக்காக கோயில்ல இருக்கவனே கொல்லணுமா?
யோ அவன் கர்மவினை எடுத்து பாருங்க ஐயா, யாருக்கு ஏன் தெரியும் நான் எப்படி சாவன்னு எனக்கு தெரியுமா? உங்க மரணம் உங்களால சொல்ல முடியுமா? இங்க புரிஞ்சு ஒண்ணு புரிஞ்சுடுங்க ஐயா, இங்க எல்லாம் முன்பே தீர்மானிக்கப்பட்டிருக்குது. இங்க இங்க பாருங்க, அதான் எங்க அப்பன் சொல்றான் பாருங்க, உச்சி கிரகமடா உங்கள் ஒருவருக்கும் தெரியாது, என் பட்சம் உண்டால் போதுமடா, பகையில்லை என் மகனே யாருக்கும் பதறாதே, அச்சமில்லை என் மகனே ஏடு தந்தேன் உன்கையிலே, எழுத்தாணியும் கூட தந்தேன் பட்டயம் தந்தேன் நான் பகை தீர்ப்பேன் பதற. பிள்ளைகளே, ஒன்பது நவகிரகம் இருக்கு. அந்த ஒன்பது நவகிரகங்கள்லயும் இந்த பூலோகத்துல பிறக்கக்கூடிய உயிரினங்கள் எப்படி மரணிக்கணும், எப்படி வாழணும், இங்க எவன் மந்திரி ஆகணும், எவன் சிஎம் ஆகணும், எவன் பிரதமர் ஆகணும், எல்லாம் அந்த நவகிரகங்களை பதிக்க பதி பதிக்கப்பட்டிருக்கு. அதுல மூன்று காலமும் பதிக்கப்பட்டிருக்குது. அதாவது பிறந்த இப்போ இந்த பூமியில ஆதி நடு முடிவு இந்த மூணு கிரகத்துல இருக்கு. அதன்படி ஒவ்வொரு ஜீவராசிகளுடைய மரணம் நிகழுங்கிறான். எனக்கு எப்படி மரணம்னு எனக்கு தெரியாது. இப்ப நான் அடுத்தவங்க மரணத்தை பத்தி நான் பேச விரும்பல, எனக்கு தெரியாது.
ஆனா என்னுடைய மரணமும் முன்பே தீர்மானிக்கப்பட்டிருக்கு.
ம்.
அது எப்ப எங்க எப்படி நடக்குன்னு எனக்கு தெரியாது, ஆனா எங்க அப்பாவுக்கு தெரியும். ஆனா எங்க அப்பா உடலை மட்டும் தான் ஐயா கொல்றான். எவன் அந்த ஆத்மா நல்ல ஆத்மாவா இருந்துன்னு வச்சுக்கோ, அப்பாவை தேடி ஆத்மான மோட்சத்துக்கு போயிடும், அவ்வளவுதான். பிறவிங்கிற துன்பத்துல இருந்து விடுதலை கொடுத்துட்டான். விடுதலையா, மரணங்கிறது பெரிய விடுதலை. என்னமோ நினைச்சிட்டு இருக்கானுங்க இவனுக்கு மரணம்னா ஒரு இது ஐயோ, அழிவே கிடையாது, நீ ஆத்மாயா, உன் உடல் தான் அழியுது. அதான் அப்ப எங்க அப்பன் சொன்னான், செடிகளைத்து வேட்டையாடி தெளிந்த முயல் பிடிக்க வந்தேன், அதிகமுள்ள வெடிகள் கொண்டு அமைத்து வைத்து சுட்டிடுவேன், பழிபாவம் செய்திடுவேன், பார்த்து இருங்கோ கொஞ்ச நேரத்திலேங்க. எங்க அப்பா என்ன சொல்றான், பிள்ளைகளை செடிகளைத்து வேட்டையாடி தெளிந்த முயல், நல்ல பிள்ளைகள் நல்ல ஆத்மாக்களை அறுவடை பண்ண வந்தேங்கிறான். ஐயோ உடலை பார்க்காதீங்க, அந்த பூலகம் வந்து குருஷேத்திர யுத்தம், இது திறந்து வைக்கப்பட்டிருக்க சொர்க்க வாயில். நீங்க வந்து அப்பாவை தேடிட்டு உன் மரணம் எப்படி நடந்தாலும் உனக்கு மோட்சம் தான். ஒருத்தன் என்ன என்ன கொன்னுட்டான்னு வச்சுக்கோங்க, என்னைய ஒருத்தன் கொலை பண்ணிட்டான்னு வச்சுக்கோ, எங்க அப்பாவை தேடினானே எனக்கு மோட்சம், அவ்வளவுதான்.
ம்.
நான் வந்து விபத்துல செத்தாலும் எனக்கு மோட்சம், என்ன பாம்பு குத்தி நான் செத்தாலும் எனக்கு மோட்சம். ஏற்கனவே ஒண்ணு கடிச்சிச்சு, இனி அடுத்து கடிச்சாலும் மோட்சத்துக்கு போயிருவேன். அதனால அங்க புரிஞ்சுக்கோங்க, நான் வந்து காரணம் இல்லாம சொல்ல மாட்டேன். நான் சொல்லல, இது எல்லாம் எங்க அப்பாவோட வார்த்தை. எல்லா ஜீவராசிகளுக்கும் முன்பே இந்த தீர்மானிக்கப்பட்டிருக்குது, பிறப்பு முதல் இறப்பு வரைக்கும் நீ அடுத்த கதி என்னங்கிறது எல்லாம் தீர்மானி. அதான் சொன்ன சாதுர்வர்ணியம் மாயா சிஸ்டம் குணகர்ம விபாசங்கிறான். கர்மத்தின் அடிப்படையிலே நான் உயிர் உயிரினங்களை தோற்றுவிக்கங்கிறான். ஐயா ஐயோ பொக்கிஷம் எங்க அப்பா, அவன் கொலை பண்ணல, உடம்பதையா கொல்றான், உங்க ஆத்மாவை கொல்றது இல்லையா? அந்த இறந்து போன ரெண்டு ஜீவன் அழியல, அது எங்க அப்பாட்ட போயிருக்கும், மோட்சத்துக்கு போயிருக்கும், விடுதலை. அதனால நான் அந்த கொலையை நான் நியாயப்படுத்த மாட்டேன். பெரிய கொலைகாரன் எங்க அப்பா சிவபெருமான் தான். முடிஞ்சா போய் புடிச்சுக்கோங்க.
ம்.
அவன் கண்ணுக்கு புலப்படுவானா? புலன்களுக்கு நான் புலப்படாதவன்கிறான். காயக்காரன் மாய சித்தம் நான் உங்கள் கண்காண பரிவலியன். அவரவர் செய்யும் குற்றம் உங்கள் ஆண்டி நான் அறிவனடா. பேசுற நான் செய்யற குற்றம் அவனுக்கு மறைவால்ல, நீங்க செய்யற குற்றம் மறைவால்ல. இந்த அரசியல்வாதி பயலுக நீங்க அண்ணாமலை வெளியிட்டார் வெளியிட்டார் பாருங்க பட்டியலு, இவனுங்க எல்லாம் எவனுமே உலகம் முழுவதும் எடுத்துக்கங்க, இவனெல்லாம் சுண்டக்கா. உலகம் முழுவதும் நடக்கிற குற்றங்கள் எதுவுமே அவனுக்கு மறைவால்ல. எல்லா ஜீவராசிகள் செய்யக்கூடிய பாவ கர்மங்களுக்கு அவன் தான் தண்டனை கொடுக்குறான். ஈஸ்வர சர்வபூதானாம் ஹிருதய சூட்ச திஷ்டதி பிரமாயன் சர்வபூதானி யந்திரோடன் மாயங்கிறான். எல்லா இதயத்திலும் நான் தான் இருந்து எல்லா உயிரினங்களும் இதயத்திலும் இருக்கிறேன், நான் தான் அவர்களுடைய கர்மனை கேட்டவர் நடந்து நடக்க செய்கிறேன்கான். காலத்தை கணக்கிடுவதில் நான் காலன், தண்டித்து அடக்குவதில் நான் யமன்கிறான். யமனும் நான் தாங்க. அப்ப யார் யா கொல்றதே அவன் தான் யா, பெரிய குற்றவாளி அவன். அவனை புடிங்க யாம இல்ல கையில கிடைச்சானு வைங்க. ஆனா கிடைப்பான், எப்படி கிடைப்பான் அதையும் சொல்றான். அவனை அவனை நீ பார்க்க கொண்டான வழி எப்படி வழியா, மூக்கு சுழியும் முச்சுளியும் முத்தி முத்தி நோக்கு சுழியாய் நேர் நில்லு என் மகனே, பரமான பட்டணத்தில் பார்வை கொண்டே நாட்டி சிரமானது விரித்து சிறை போல் இரும. எங்க அப்பாவை பார்க்கணும்னா நீங்க நிஷ்டையில பார்க்கலாம், எல்லா மனிதர்களும் எங்க அப்பாவை பார்க்கலாம். நீங்க எங்க அப்பாட்ட பேசலாம். உங்க மூக்கு சுழி நெத்தி புறத்துல இருக்க ஆத்மா, உங்க கண்ணை கண்களை மூடி உங்க உங்க ஏகாசரங்கிற அந்த ஓம் என்ற ஏகாசரத்தை நீங்க உச்சரித்து உங்க பார்வையை நெத்தி புருவத்துல செலுத்தீங்களா, உங்களுக்குள்ள தேடி தேடினீங்கன்னா எங்க அப்பாவுடைய அந்த பரமான பட்டணம் அந்த கைலாசம் தெரியும். அப்புறம் அவனுடைய திருநடனம் நீங்க பார்க்கலாம். இப்ப நான் சொன்னா நீங்க நம்ப மாட்டீங்க, நீங்களே பார்க்கலாம், எல்லா உயிரினங்களுக்கும் பார்க்கலாம். நானும் எங்க அப்பாட்ட பேசுவேன், என்கிட்ட பேசுவான், நீங்க நம்புவீங்களா? நம்ப மாட்டீங்க. எப்படி நம்புவீங்க? நிஷ்டையில நீங்க அவனை பார்க்கலாங்க. பெரிய பொக்கிஷங்க அவன்.
ம்.
என்ன சொல்றான், குடியிருந்து ஐந்து யுகம் கொல்லி வைத்து போறான், நான் தான் அந்த கலியுகத்தை கொல்லி வைக்க போறேங்கிறான். தர்ம யுகத்தை படைக்கிறதுக்காக இது எல்லாம் செய்ய போறான். புரியுதா உங்களுக்கு?
ம்.
சாமி சாதாரண ஆளு கிடையாது. ஒன்றிரண்டு ஐந்துக்குள்ளே உல உலகடிக்கு அரசாளுவேன் கண்மகாங்கிறான். பஞ் பஞ்சபூதங்கள் ஐந்து, மனமறிவு அகங்காரம் மூணு, எட்டு இயற்கை என்னுடையங்கிறான். மண்ணென்றும் காற்றென்றும் நீரென்றும் மனம் அறிவு அகங்காரம் என எட்டாக பிரிந்தது என்னுடைய இயற்கைங்கிறான். புரியுதா உங்களுக்கு? எட்டு இயற்கை. அந்த இயற்கையில தான் ஜீவாத்மா எல்லாத்தையும் அனுபவிக்கிறான். புலனுறு பொருட்கள் வெளியில இருக்கிறது. அந்த புலன்களை முக்குணங்கள் ரஜஸ் தமஸ் சாபிபி சத்துவம் பவதி பாரதாங்க. மூணு குணம் நான் தாங்கிறான். இந்த முக்குணங்களுக்கு அதான் என்ன சொல்றான், இந்த முக்குணங்கள் வடிவான இந்த போகத்தினால் இந்த மனிதர்கள் மூழ்கி இந்த முக்குணங்களுக்கு அப்பாற்பட்டவனுமான அதாவது சச்சி ஆனந்தமயமான பரமாத்மாவான என்னை அறிவதில்லைங்கிறான். நம்ம மூணு குணங்களே மயங்கிறோம். வெளியில கிடைக்கிற பொருள்கள் மேல ஆசையை பிடிச்சி பெண்ணு பொண்ணுங்கிற மாயில மூழ்கி நம்ம நாசமா போயிடுறோம். அதுக்கு காரணம் எங்க அப்பா கிடையாதுங்க, அதுக்கு நீங்க தான் காரணம். இன்னைக்கு இன்னைக்கு அணு ஆயுதம் கண்டுபிடிச்சு கண்டுபிடிச்சு வச்சிருக்கான் பாருங்க. அந்த அணு ஆயுதம் தான், அந்த அணு ஆயுதமும் நான் தாங்கிறான். அதை நம்மளை கொல்ல போறதே அவன் தாங்க சொல்றான் பாருங்க. அணு ஆயுதமும் நான் தான். என்ன சொல்றான் பாருங்க, அண்டபகி ரெண்டம் வெள்ள ஆயுதம் வந்திருக்குதடா, அண்டபகி ரெண்டம் வெள்ள ஆயுதம் வெடித்ததுண்டால் துண்டு துண்டாய் போய் விடுவீர், துணை உண்டோ உங்களுக்கு குலத்தை கெடுக்கின்ற கோடாரி காம்பது போல் உங்களுடைய பாவம் உங்களுக்கு சத்துருவாயிருக்குதடா. பிள்ளைகளே, அண்டபகிரண்டம் கண்டம் விட்டு கண்டம் தாவி அடிக்கக்கூடிய ஆயுதங்கள் அது எல்லாம் நான் தாங்கிறான். அண்டபகிரண்டம் அந்த ஆயுதம் வெடிச்சுன்னா நீங்க எல்லாம் துண்டு துண்டா போயிருவீங்க, நான் தான் துண்டு துண்டா ஆக்குறேங்கிறான். எதுக்குன்னு கேட்டா என்ன சொல்றான், பிள்ளைகளே நீங்க ஏழு பிறவி கொடுத்தேன், எண்பத்தி நாலு பிறவியும் கொடுத்து உங்களை கொண்டு பார்த்துட்டேன், நீங்க என்ன அடைகிறதா தெரியல, அதனால மொத்தமா அழிச்சு நான் தர்மயுகத்தை படைக்க போறேங்க. ஆயுதம் நாங்கிறான் சிவபெருமா, அவன் தான் என் கொலகாரன், பெரிய கொலகாரன். அப்புறம் என்ன சொல்றான், பிரம்மன் பகைத்ததுண்டால் நீங்கள் பேசாமல் போய்விடுவீர், விஷ்ணு பகைத்ததுண்டால் வெறியாட்டம் கண்டிடுவீர், ருத்ரன் பகைத்ததுண்டால் உயிர் பிழைக்க மாட்டீரப்பா, காலனும் வந்ததுண்டால் உங்களை கைப்பிடியாய் கொண்டு போவான், இத்தனை பேர் சேர்ந்திருக்க ஈசன் என்ன செய்வேனடா, அவரவர்க்கு இட்ட குறை ஆதிமுனி என்ன செய்வேன், நடுத்தீர்ப்பு நான்கு இருக்க நாலு எடுத்து வருகிறாங்க. இதுக்கு நான் விளக்கம் கொடுத்தா ரெண்டு நாள் ஆகும், கேட்க உங்களுக்கு புரிஞ்சுக்கோங்க. அதான் எங்க அப்பன் சொன்னான், அதான் சாமியை சொல்றான்ல, பெற்றோர்கள் கண்டு கொள்வார் பேசரிய என் மகனே, கற்றோர்கள் கண்டு கொள்வார் கண்ணே திருமகனே. நான் சொன்ன இந்த உபதேசம் அப்பாவுடைய வார்த்தை, ஏன் வார்த்தை இல்லை. இதெல்லாம் நீங்க நீங்க அப்பாவை நம்புனீங்கன்னா, உண்மையா அப்பாவை நீங்க தியானிச்சீங்கன்னா அதுக்கு அர்த்தம் கொடுப்பான். அதனால அங்க இருங்க, உலகத்தை அழிக்க முடிவு பண்ணிட்டான். சாமியை சொல்றான்ல, கொட்டி முழக்கிடுவேன் குடிகரை ஏறு மட்டும், பொய்காற்று அடிக்குதடா பெரு வெள்ளமதாய் போகுதடா, கொம்பு சத்தம் கேக்குதடா வம்பு களி அழியுதடாங்க. புயல் காற்று வெள்ளம் அழிக்கிறது நான் தாங்க. யோ பெரிய கொலைகாரன்யா, உடலைதான்யா கொல்றான், உங்க ஆத்மாவை கொல்ல மாட்டான். அப்பாவை தேடிங்கன்னா மோட்சம், கனியான மோட்சம் கைலாசமே தருவேங்கிறான். நான்லாம் எதிர்பார்த்துட்டு இருக்கேன், எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குமா, எப்ப என்ன போட்டு தள்ளுவான், எனக்கு விடுதலை கிடைக்கும் நான் எதிர்பார்த்துட்டு இருக்கேன், போட மாட்டேங்கிறானே, என்ன செய்ய.
ம்.
அதனால அங்க பாருங்க, எங்க அப்பா வந்து உடலை தான் ஐயா கொல்றான், இந்த ஆத்மாவை கொல்றது இல்லை, உனக்கு மோட்சம் கொடுக்குறான். நீ அப்பாவை தேடு, மரணங்கிறது பெரிய விடுதலையா. இவனுக்கு என்னமோ மரணம்னா பெரிய துன்பம் நினைச்சிட்டு இருக்கான். ஆனா படுபாவிகளா, மரணம் பெரிய விடுதலை. எனக்கெல்லாம் எப்ப கொடுப்பான்னு எதிர்பார்த்துட்டு இருக்கேன், கொடுக்க மாட்டேங்கிறான் ஐயா. மாயவலைக்குள்ளிருந்து நடுநியாயம் தீர்த்து வரேங்கிறான். எல்லாம் கர்மா, அவனவன் கர்மாவினை எப்படி அவனவனு கொல்றான். அதுக்கு அவன் எப்படியா பொறுப்பாவான்?
புரிஞ்சுக்கிடுங்க.
ம்.
எங்க அப்பன் பொக்கிஷம் பதினெட்டு துர்க்கையாலே பாழாகும் லோகமெல்லாங்கிறான். அந்த கலியுகத்தை சீக்கிரத்தை அழிக்க போறான். தர்மயுகம் வரப்போகுது. தர்மயுகத்துல சாதுக்கள் மட்டும் தான் இருப்பான். நல்ல பிள்ளைங்களுக்கு மட்டும் தான் சாது தர்மயுகத்துல வாழ்வு. அதுக்குள்ள இந்த படுபாவி அத்தனை பேரும் கொன்னு எங்க நரகத்துக்கு கொண்டு போயிருவான். நமச்சிவாய. திருச்சிற்றம்பலம் சொன்னா விடிய விடிய சொல்லுவேன். கேட்கறதுக்கு நீங்க பொறு, நீங்க கேட்க மாட்டீங்க. நமச்சிவாய.